கந்தசஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிக்க அனுஷ்டிக்கப்பட தொடங்கியதுன்றதை விளக்கமாக சொல்ல முடியுமா? ஓ, இப்போ அந்த சொல்லியிருப்பேன், நீராகாரம் எடுக்கும் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக. இப்போ விது வந்து எங்கள் நாலு பேருக்கும் வந்து சாப்பாடு வேண்டி தர, அதாவது வடையும் தாண்டி வழங்க.
உபவாசக்காரருக்கு மட்டும்தான் எல்லா பழங்களும் போடுறது.
அப்போ
பேரிச்சம்பழம், கற்கண்டு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா சன்னதி முருகப்பெருமான் ஆலயத்தில் நிற்கிறோம். சன்னதி முருகப்பெருமான் ஆலயத்தில் இன்றைய தினம் எனது நண்பன் விது உண்ட அக்கான திருமணம். அதை முன்னிட்டு காணொலியாக பதிவேற்றேன். அது மட்டும் இல்லை, இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து அனுஷ்டிக்கும் முறையும் வந்து இந்த காணொலியில் பதிவேற்றேன். அந்த ஆலயத்தில் இருந்து பல ஆண்டுகளாக இந்த விரதம் அனுஷ்டிக்கும் ஒரு பத்தர்கிட்ட இருந்து அந்த காணொலியாக பதிவேற்றேன். இந்த காணொலி வித்தியாசமாக அமையும். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு மறக்காம உங்கள் ஆதரவை தாங்க, லைக்கையும் போட்டுக்கொண்டு காலையை திறந்து பாருங்க. முருக அடியார்களுக்கு இந்த காணொலியை பதிவிடுங்கோ. இது எப்படி இந்த நீ அதாவது இந்த விரதத்தை அனுஷ்டிக்க போகிற பத்திரங்களுக்கு இந்த சேவை பண்ணுங்கோ. காலையை திறந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சன்னதி ஆலயத்திட்ட பின் பக்க பாதையால் தான் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதை வந்து தொண்டமானத்து பிரிக்குது. அதாவது சன்னதி முருகப்பெருமானையும் ஆலயத்தையும் இந்தியாவில் இருக்கிற அக்கறைக்கு அக்கறை பீச்சுக்கு போகிற பாதையும் வந்து பிரிக்கிற பாதையால் தான் நாங்கள் இப்போ சன்ன சன்னதி ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து ஐந்தாவது நாள் கந்த சஷ்டி. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சன்னதியில் வந்து காணொலி பதிவேற்ற போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாதையால் பார்த்தீங்கன்னா நேராக அப்படியே நேராக கொங்குரு ரோடு இருக்கு. அங்கே போனால் அக்கறை பீச்சுக்கு போகலாம். வலக்கை பக்கமாக நாங்கள் திரும்பி, அதாவது தொண்டமனாத்து பாலத்தால் திரும்பி போவோமா இருந்தால் வல்வெட்டித்துறை போகலாம். மற்றது உடுவில் சாரி உடுப்பிட்டி போகலாம். மற்றது இஞ்சால பார்த்தா ச செல்லச்சன்னதி ஆலயத்துக்கு போகலாம். இப்போ நாங்கள் தொண்டமனாத்து பாலத்தில் ஏறி போய்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் எங்கண்ட சக நண்பன் விது உண்ட ஒண்டவிட்ட அக்காண்ட திருமணம் சன்னதி ஆலயத்தில் நடக்குது. அதையும் தான் காணொலியாக பதிவேற்ற போகிறோம்.
இப்போ பொம்பளை வந்து கோயிலுக்கு போகுது. இப்போ வந்து பொம்பளை வலிக்கிட்டா கோயிலுக்கு போகிறதுக்காக.
ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சில அடியார்கள் பக்தர்கள் கந்த சஷ்டிக்கு இரு நாட்களுக்கு முதலே இல்லாட்டி ஒரு நாளுக்கு முதலே வந்து இங்கே இருந்து கந்த சஷ்டி முடித்து பாரணை முடித்து அடுத்த நாள் தான் சன்னதியிலிருந்து வீடு செல்வார்கள். அப்படிங்க பெ பெரும்பாலான பக்தர்கள் இருந்து முருகன் ஆசீர்வாதம் கிடைப்பதற்காக இந்த இடத்துல இருப்பார்கள். விரதம், அதாவது ஒரு நேரம் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டபடி இந்த இடத்துல பக்தர்கள் இருப்பினும். காலையிலே ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து முருகனை தரிசனம் செய்து கொண்டும் வேறு திருமணங்களும் நடந்து கொண்டிருக்குது. சன்னதியில் இருக்க நந்தின்ற காதில் சொன்னால் நீங்கள் சொன்னது நடக்கும், அதாவது நீங்கள் சொல்லுவது நடக்கும் என்று கூறுவார்கள். இப்பொழுது பூசகர் அனைவருக்கும் விபூதி வழங்கி கொண்டிருக்கிறார். கந்தசஷ்டி கவசம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து படித்து கொண்டிருக்கிறோம் பக்தர்கள். நெய் விளக்கிட்டு முருகனிட்ட வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் திருமண நாளும் நல்ல நாளுன்றதால இங்கே இன்றைய திருமணமும் நடக்குமா. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து திருமண ஜோடிகளுக்கு திருமணம் நடக்கும்னு கூறுகிறார்கள். இதிலே ஒரு பத்து அடியார் முருகனை இப்போ மண்ணில் செய்கிறார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் பெண்கள் பாற்குடம் எடுத்தும் ஆண்கள் பிரதட்டை அங்க பிரதட்சணம் செய்தும் பெண்கள் அடி அடிக்கிறதும் காணக்கூடியதாக இருக்கிறது.
திருமண சோடிகள் இப்போ ஆலயத்துக்கு வந்து அந்த கூரையில் சாரிகள் எல்லாம் வைத்து ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த கந்தசஷ்டி விரதம் எப்படி ஆரம்பிக்க அனுஷ்டிக்கப்பட தொடங்கியதுன்றதை விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஓ ஓ நான் ஒரு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள உத்தியோகத்தரம். தற்போது தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்திலே கந்தபுராணம் விரிவுரை சொல்வரமாகிய திரு கங்கேஸ்வரன் அவர்கள். ஆனை முகன்மம் ஆறு முகன்மம் அம்பிகை உன்னம்மும் பலவன்னம் யான குரு வாணிபதம் நாடு என்னதியின் தரவான் இந்த ஆற்றங்கரையானுடைய சன்னிதானத்திலே எல்லாம் வல்ல வெற்றிவேற் பெருமானுடைய அன்னதான கந்தனாக விளங்கி வேண்டுவார் வேண்டுவதை எய்கின்ற வள்ளலாகிய முருகவேட் பெருமானுடைய இந்த பிரதமை தொடங்கி சூரபன்மன் முதலாகச் சொல்கின்றதாகிய அமணர்களை எல்லாம் அழித்து தேவர்களை எல்லாம் சயந்தகுமாரன் முதலாகச் சொல்லப்பட்டதாகிய தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து மீட்டதன் காரணமாகவே முருகவேட் பெருமான வேண்டி இந்த ஆறு நாள் பிரதமை தொடங்கி சட்டி ஈராக இந்த கந்த சட்டி விரதத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். எங்களுக்கு இது வந்து திதி விரதம். முதலாவதாக வந்து கந்த சட்டி இந்த விரதமானது ஆரம்பிக்கின்ற நாள் வந்து பிரதமை. சூரசங்காரம் வந்து சட்டி திதியில் சூரசங்காரம் நடைபெறும். இந்த விரதத்தை எண்ணிறந்த காலம் நோற்றதென்றுதான் கந்த புராணத்திலே சொல்லுறோம். இந்த விரதம் வந்து அளவிறந்த காலமாகவே முருகவேட் பெருமான வேண்டி இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தார். இந்த பிரதமை தொடங்கி சட்டி என்ற திதியை பார்ப்பது. இதிலே நாங்கள் இந்த பிரதமை தொடங்கி சில நாளிலே அஞ்சு நாள் வரும், சில வருஷங்களில் ஆறு நாள் வரும், சில வருஷங்களில் ஏழு நாள் வரும். ஆனால் இந்த விரதத்தை வந்து கந்த புராணத்தில் சொல்லுது என்னென்றால், அந்தமில் புனலில் மூழ்கி ஆடையோர் இரண்டு தாங்கி தான் இந்த விரதம். முதலாவது விடிய காலையிலே இந்த ஆற்றிலே வந்து நீரிலே ஸ்நானம் செய்து நித்திய நைமித்திய கடங்களை செய்து முருகப்பெருமானுடைய விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். சிறிதளவு நூர் நீர் புசித்து உபாசித்திருந்தார் இவ்விரதத்தை. முக்கியமாக இந்த விரதம் முதலாவதாக அனுஷ்டிக்க உத்தமமான முறை சிறிதளவு நீர் புசித்து உபாசித்திருந்த தான் முதன்மையான விரதம். ஆகவே தங்களுடையதாகிய உடல் நலம் இயலாதவர்கள் தீர்த்தம் குடித்து ஒரு நேர உணவு உண்டும் அனுஷ்டிக்கலாம். ஆனால் இந்த விரதத்துக்கு வரையறை கூறவில்லை. எண்ணிறந்த காலம் இவ்விரதத்தை அனுஷ்டித்தார் என்றுதான் கூறப்படுகின்றது. ஆகவே இந்த விரதம் வந்து மிக மகத்துவமான விரதம். இதை எண்ணிறந்த காலம் அனுஷ்டித்தார். உங்களுடையதாகிய உடல் நலங்கள் இயலாது வருகின்றதாகிய சந்தர்ப்பத்தில் குறைந்தது ஆறு வருடம் அனுஷ்டித்தல் வேண்டும். ஏனென்றால் பிரதம தொடங்கி சட்டியீராகவே இந்த ஆறு நாட்கள் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்ற காரணத்தாலே ஆக குறைந்தது ஆறு வருடங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் கந்த புராணத்தில் இதனுடையதாகிய ஆறு வருடம் என்று சொல்லவில்லை. உங்களுடையதாகிய உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி குறைந்தது ஆறு வருடம் பிடித்து இந்த விரதத்தை ஒத்தியானம் செய்து நிறுத்திக் கொள்ளலாம், உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி. ஆகவே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றவர்கள் கட்டாயமாக சூரிய உதயத்தின் மின் சப்தமி திதியின் கண்ணே சூரசங்காரம் வந்து சட்ட திதியிலே நடக்கிறது. பாருங்க, இந்த சூரசங்காரத்தை பார்க்கின்ற அடியவர்கள் கட்டாயம் ஆற்றிலே ஸ்நானம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் பாருங்கோ, குங்கவர் வழுத்தி சிந்தும் பூமலையிடையினேகி அங்கியின் வடிவன் நீங்கி அருளுரு கொண்டு வாந்தோய் கங்கையில் படிந்து கடவுளரிடுக்கன் தீத்த எங்கள் தம் பெருமான் செங்கை எய்தி வீற்றிருந்தது அவ்வேலு. இங்கே வாருங்கோ, இந்த வேலாயுதம் சூரபன்மனை சங்கரித்த உடனே தேவர்களெல்லாம் மரங்களெல்லாம் புலைகின்றார்கள். அந்த அந்த மலர்மாரியாகிய தேவதுந்திவரிடத்திலே சென்று முதலாவதாக வேலாயுதமாய கடவுள் வெற்றி பொருந்தியதாகிய வேல்நாயகத்தை தாங்கியருடைய வெற்றி வீரராகவே வேண்டுவதை ஈகின்ற வள்ளலாகவே விளங்குகின்றவனாகிய சன்னதியா இந்த வெற்றிவேற் பெருமான் உடைய சூரபன்மானை சங்கரித்தாலே வேலாயுதம் கூட போய் கடலிலே தோயுது. ஆன தன்மையினாலே நாங்கள் அற்ப மக்கள் இந்த விரதத்தை பிடித்தால் கட்டாயம் கடலே ஸ்நானம் செய்துதான் தண்ணி எதுவும் குடிக்கலாம்.
ஆனால் இந்த விரதத்தை முறையாக அனுஷ்டித்தவர்கள் இதில் பாரணை மிகவும் பிரதானமானது. பாரணை வந்து சூரிய உதயத்துக்கு முன்னராக செய்ய வேண்டும். அங்கே வந்து வழிபாடுகள் நடைபெறுகிறது. முருகப்பெருமானுக்கு பிராச்சித்த அபிஷேகம் எல்லாம் செய்து தேவர்கள் இந்த பூஜையெல்லாம் செய்து நிறைவேற்ற முடிய விடியப்புறம் ஆகும். அதுக்கு பிறகுதான் தேவர்கள் கூட ஆகாரம் எடுக்கணும். ஆனால் எங்களுடைய சில பேர் வந்து சூரசம்காரம் பட்டவுடன் இரவிலே புட்டு இடியப்பம் அப்படியான உணவுகள் உணவாக்களும் இருக்கிறது. ஆனால் அது தவறு. ஏனென்று சொன்னால் இந்த பாரணை சோறுதான் உதயத்தில் செய்ய வேணும். அதாவது சட்டி முடிந்து சப்தமி திதியிலே பாரணை செய்ய வேண்டும். ஆகவே இந்த விரதத்தை இதே முறையிலே எல்லோரும் அனுஷ்டித்து இந்த வேண்டிய என்ன வரம் வேண்டினாலும் எல்லா வரத்தையும் தரவல்ல இந்த வெற்றிவேற் பெருமானுடைய விரதத்தை பாரணை விதிமுறையாக செய்து அன்று பாரணை செய்த அன்று பகல் நித்திரை கொள்ளப்படாது. அப்படி நீங்கள் அந்த பாரணையை விதிமுறையாக முடித்து நித்திரை செய்வீர்களாக இருந்தால் வேதங்களை நன்கு கற்றுணர்ந்த நூறு பிராமணர்களை எதுவித குற்றமின்றி கொன்ற பெரும் பாவம். நாங்கள் அந்த விரதத்தை பிடிக்கிறோம். இவ்வளவு முறையாக பிடித்து சூரிய அஸ்தமனம் சப்தமி திதியிலே இந்த பாரணையை செய்து இந்த பகலிலே நாங்கள் நித்திரை கொள்வாமா இருந்தால் நூறு பிராமணர்களை இருக்கு யஜூர் சாமம் அதனம் என்று சொல்லப்படுகின்றதாகிய வேதங்களை நன்கு கற்றுணர்ந்ததாகிய நூறு பிராமணர்களை எதுவித காரணமில்லாத கொன்ற பாவம். ஆகவே நாங்கள் இந்த விரதத்தை இவ்வாறு அனுஷ்டித்து திருப்பரங்குன்றிலே தேவர்களை எல்லாம் சிறையிலிருந்து மீட்டதாகிய வெற்றிவேற் பெருமானுக்கு திருப்பரங்குன்றிலே தெய்வ தேவலோக அரசனாகிய மகளாகிய தெய்வயானை அம்மையாரை திருமணம் செய்து வைக்கின்றார்கள். ஆகவே இந்த விரதத்தை அனுஷ்டித்த அனைவர்களும் எம்பெருமானுடைய மாங்கலியமாகிய திருமண நிகழ்வையும் பெற்று கண்டு தரிசித்து எல்லாம் வல்ல அருளைப் பெற இந்த முறையிலே இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று அடியேன் விடவருகின்றேன். நன்றி, வணக்கம். சரி.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா நீராகாரம் மட்டும் எடுப்பவர்களுக்காக இந்த இடத்துல பஞ்சாமிர்தம் செய்யப்படுகின்றது. ஒருவேளை மட்டும் உணவருந்தும் பக்தர்களுக்காக. சில பக்தர்கள் ஆறு நாட்களும் விரதம் இருப்பார்கள், உணவு ஒன்றும் அருந்தாமல்.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பன் விது வந்துட்டார். விது வந்து எங்களுக்கு இப்போ தேத்தனி வேண்டி தரதுக்காண்டி கூட்டிக்கொண்டு போகிறார். ஏனெண்டா நாங்கள் எங்களை நேரத்துக்கு வச்சுட்டா லேட்டாக வந்து அங்கே பொம்பளை வீட்டில் போய் இல்லை அக்கா அதாவது தமக்கா வீட்டில் போய் இல்லை சாப்பிட்டுட்டு தான் வந்து எங்களை வந்து பசியில் விட்டுட்டார். அப்போ அந்த கோவத்தில் நான் பேசி போடுறேன்னு சொல்லி இப்போ தேத்தனி கடை கூட்டிக்கொண்டு வர்றார். இப்போ மற்ற அதாவது திருமண சோடிகளும் வந்து கொண்டிருக்கணும் ஆலயத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்கிறவர்களுக்கு வேட்டிகள் மற்றும் சால்வைகள் அன்பளிப்பு செய்யினம். இப்போ விது வந்து எங்கள் நாலு பேருக்கும் வந்து சாப்பாடு வேண்டி தரார், அதாவது வடையும் டீயும் வேண்டி தரார். ம் ம் தொடங்க வேண்டியதானே? ஓ, நான் இங்கே தொடங்குறேன். மாப்பிள்ளைய இப்போ வந்து கொண்டிருக்கிறார். விது உண்ட அத்தான், அதாவது மாப்பிள்ளை இப்போ வெளியில் வர போகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அதுக்கு மேலதிகமான திருமண தம்பதிகள் ஆலயத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மச்சால்காரியை பார்ப்பதற்கு எங்களையும் கூட்டிக்கொண்டு போறார். அம்மா இதுக்குள்ள என்ன கிடக்குது? ஆ, அப்ப இதுக்கு இந்த நகைகள் பணங்கள் ஒன்றும் இல்லையோ? அதுக்கு என்ன சொல்லுங்க, நாங்களும் எடுக்கிறோமே, சொல்லுங்க. பாய். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பொம்பளை மாப்பிள்ளைகள் எல்லாம் வந்து முருகர் கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ அந்த சொல்லியிருப்பேன், நீராகாரம் எடுக்கும் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக இப்போ இந்த இடத்துல பஞ்சாமிர்தம் என்று சொல்லப்படுவது செய்து கொண்டிருக்கிறோம். இதில் பழ வகைகள் அனைத்தும் போட்டு செய்யப்படும். முருகனிடம் பஜனை பாடிக்கொண்டிருக்கிறோம்.
திருமணங்கள் முருகனின் ஆசீர்வாதத்தோட ந- நடந்து கொண்டிருக்குது.
ஆ, வணக்கம் அம்மா.
ஆம்.
இப்போ உங்களை அறிமுகப்படுத்துங்கள். உங்கள் பெயர், நீங்கள் எவ்வளோ காலம்
நான் இது கனடாவில் இருந்து வந்தவ சாந்தா, அவ தான் கொடுக்குறா.
ஓ வந்து இது உபவாசக்காரருக்காண்டி வழ
உபவாசக்காரருக்கு மட்டும்தான் எல்லா பழங்களும் போடுறது. பேச்சம்பழம், கற்கண்டு, சர்க்கரை, மற்ற ப்ளம்ஸு, மாம்பழம், விளாம்பழம், வாழைப்பழம் இவ்வளவு போட்டு இப்போ இவ இன்னைக்கு பத்து வருஷமாக கொடுக்குறா.
பத்து வருஷமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆ கொடுக்குறா.
நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டு வாரீங்களா?
ஓ துளந்து கொடுத்து கொண்டு வாரம். நானும் அதில் விடுபட்டு அவ இங்கத்தியாள் படமராட்சி.
சரிங்க. ஓ அவன் பையன் வந்திருக்கிறாவோ?
அவ இப்போ கனடாவிலேருந்து இங்கே வந்திருக்கிறா. அவன்ட இடம் இதுதான்
அதை விட
ஆ
செல்லச்சன்னதி தொண்டமனார். நானும் உரும்புறேன்.
அது அம்மா என்னடா இப்ப கந்த சஷ்டி நடக்குது, இப்ப பக்கத்துல கல்யாண வீடு திருமணங்கள் எல்லாம் நட- நடைபெறுது, அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஆ ஆ அது வந்து கல்யாண வீடு நடக்கிற வழக்கம் தானே.
ஆனா சில கோயில்ல அப்படி செய்யற இல்லை தானே.
இல்லை, இது சன்னதியில் நூற்றி எட்டு கல்யாணம் நடக்கும், எல்லாம் நடக்கும். நூற்றி எட்டு கல்யாணம் நடந்தால் கண்டிருக்கிறீங்களோ?
ஓ
ஓ.
அது மாதிரியும் நடக்கும்.
சென்னையிலாண்டவன்.
நேற்று நடந்த கல்யாணம், முந்த நாள் நடந்தது.
திருமணங்கள் பார்த்தீங்கன்னா வரிசையாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு திருமணம் முடிந்து அடுத்த திருமணங்கள்.